அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கோகு drawing பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம அது வந்து அது எப்படி sketch பண்ணுறது இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இதில் வந்து நம்ம wall வந்து sketch பண்ணுறதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம வந்து wall sketch பண்ணால் நம்ம வந்து எப்பயுமே கிராஃப் sketch தான் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம wall wall வந்து drawing பண்ணாலே நீங்கள் கிராஃப் sketch தான் பண்ணணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து wall டிராயிங்னாலுமே நம்ம வந்து கிராஃப் sketch தான். ஃபஸ்ட்டு வந்து கிராஃப் sketch பண்ணால் தான் உங்களுக்கு வந்து sketch வந்து அவுட் ஆகாமல் இருக்கும். அது கிராஃப் sketch எப்படி போ போடுறதுன்றதை நான் முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இது வந்து நம்ம கிராஃப் sketch ஏன் பண்ணுறேன்னா, வால்னுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இமேஜும் வந்து நம்ம கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து அப்படியே தோராயமாக பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் sketch கொஞ்சம் உங்களுக்கு அவுட் ஆகலாம், அதேமாதிரி அளவும் கொஞ்சம் மாறலாம். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே wall டிராயிங்னாலுமே நீங்கள் வந்து sketch கிராஃப் sketch பட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது அதுக்கு தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸில் தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து நம்ம இந்த sketch பண்ணுறது வந்து நம்ம வாட்டர் பேஸில் பண்ணலாம் ஃபுல்லாகவே. எப்பயுமே வந்து ஒரு பென்சிலை நீங்கள் drawing ப drawing பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அவுட்லைனில் ஃபஸ்ட்டு ஒரு அவுட்லைன் ஒன்று பண்ணிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அவுட்லைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து sketch மாறாது. ஒருவேளை நீங்கள் தவறாக பண்ணியிருந்தால் கூட அடுத்து நம்ம sketch ப அடுத்து கலரிங் பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். அதனால் வந்து எப்பயுமே வந்து sketch பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பென்சிலில் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலரு ஆயில் கலர்னால் ஆயில் கலரு, வாட்டர் கலர்னால் வாட்டர் கலரு, எந்த கலரில் பண்ணுறீங்களோ அந்த கலரில் வச்சு ஒரு கோடு பண்ணிங்க. அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, என்னோடய லிங்க்கில் ஆட் ஆயிரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி, கோவில் பெயிண்டிங்கு நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இதே drawing வந்து வேறு மாதிரி வந்து நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம கலரில் பண்ணுறதுக்காக பண்ணி பண்ணுறோம் ஃபுல்லாகவே. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பென்சிலில் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு தவறு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு கலர் போடாதீங்க. எப்பயுமே வந்து wall drawing பண்ணுறீங்கன்னா கலர் தேவையில்லை. அதனால் ப்ரைமர் மட்டும் ஒரு கோடு ஃபஸ்ட்டு ஒரு கோடு ப்ரைமர் போட்டுங்க. ப்ரைமர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலர் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கலர் போட்டுட்டிங்கன்னா வந்து கலர் கவர் ஆகாது உங்களுக்கு எப்பயுமே. ஃபஸ்ட்டு ஒரு கலர் கலர் ஒரு பேக்ரவுண்டு கலர் போட்டுட்டிங்கனாங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்னா அதில் வந்து க கலர் வந்து கவர் ஆகாது. அதனால் வந்து எப்பயுமே பேக்ரவுண்டு இல்லாமல் ப்ரைமரிலோ ப்ரைமரோடு நீங்கள் sketch பண்ணிங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, நீங்கள் வந்து வாட்டர் பேஸ் பண்ணும்போது வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷு எந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறீங்க, அது ப்ரெஷ்ஷு நீங்கள் எந்த ப்ரெஷ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏன்னா sketch பண்ணும்போது உங்களுக்கு தேவையான ப்ரெஷ்ஷு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நம்ம இந்த ப்ரெஷ்ஷு தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி drawing எந்தெந்த சைஸில் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ்ஷு எடுத்துக்கங்க. நம்ம எல்லா ப்ரெஷ்ஷும் கிடைக்குது உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் ப்ரெஷ்ஷு, அணில் முடி ப்ரெஷ்ஷு, ரஃப் செட் ப்ரெஷ்ஷு எல்லாமே இருக்குது கடையில். நீங்கள் தேவையான ப்ரெஷ்ஷு நீங்கள் உங்களுக்கு வாலுக்கு தகுந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. அப்போ தான் ஏன்னா நம்ம sketch பண்ணும்போது எப்பவுமே கொஞ்சம் சின்ன ப்ரெஷ்ஷை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் வந்து எப்பயுமே sketch பண்ணணுன்னா உங்கள் சின்ன ப்ரெஷ், ஏன்னா அது அவுட்லைன் மாறாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ஒரு கூட அவுட்லைன் பண்ணியாச்சு.
அதேமாதிரி இந்த அவுட்லைன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் sketch போட்டு முடிச்சோடனே அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்டு கலர் முக்கியமானது. ஏன்னா நீங்கள் பேக்ரவுண்ட் பண்ணாமல் ப நீங்கள் இமேஜில் ஃபஸ்ட்டு கை வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா அதில் ப பண்ணுற க பேக்ரவுண்டு கலர் எல்லாமே இதில் பட்டுரும். அதனால் எப்பயுமே வந்து ஒரு கோடு பேக்ரவுண்டுக்கு ஒரு கலர் ஒன்று பண்ணிங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு கலராக பண்ணணும் பேக்ரவுண்டு. அதேமாதிரி ரெண்டு கோடு கலர் பண்ணணும் ஃபுல்லாகவே. ஸ்கெட்சுன்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பேக்ரவுண்டு கலரும் சரி வேறு எது பண்ணாலும் நீங்கள் டபுள் கோட் பண்ணணும். நீங்கள் ஒரே கோட்டில் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது அந்தளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. ஏன்னா ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இமேஜில் கையை வச்சிங்கன்னா என்ன ஆகுனா அந்த பெயிண்டெல்லாம் சொட்ட ஆரம்பிச்சிடும். சைடில் வடிஞ்சால் கூட உங்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் பேக்ரவுண்ட்லாம் பண்ணும்போது அதனால் எப்பயுமே வந்து sketch போட்டு முடித்த உடனே அதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்டு ஒரு கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோவில் பெயிண்டிங்கு, ஆர்ட்டு, ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு, அதேமாதிரி ஹவுஸ் பெயிண்டிங்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டு தான் இருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்கலாம். நம்ம வந்து எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணுவோம். அதேமாதிரி ஹவுஸ் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, நம்ம கலர் சம்மந்தமான டவுட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நம்ம நம்ம எந்த எல்லா டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்டு கலர் ஃபஸ்ட்டு வந்து sketch பண்ணோம். ப்ரைமரோடு போ போட்டுட்டு sketch பண்ணால் ப்ரைமர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் sketch பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு கலர் டைரெக்டாக ஒரு கூட அப்ளை பண்ணிட்டோம். அதுதான், அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.